வணக்கம், welcome to Tamil பொண்ணுங்க சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம், அதாவது நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் எல்லாத்தையும் நான் ஒரு முக்கியமான இடத்துக்கு கூட்டு போகிறேன். அதாவது பார்த்திங்கன்னா திருவான்மியூரில் இருக்கிற பாம்பன் சுவாமிகளோட ஜீவசமாதி இருக்கு இல்லையா, அங்கே தான் வந்து அந்த கோவிலுக்கு தான் நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். இது வந்து திருவான்மியூரில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா பாம்பன் சுவாமிகள் வந்து இங்கே வந்து ஜீவசமாதி அடைஞ்சதாக வந்து சொல்கிறாங்க. இந்த கோவில் வந்து பயங்கர ஃபேமஸ்ஸு. எப்போ பௌர்ணமிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பௌர்ணமி வந்து சிறப்பான பூஜை வந்து நடைபெறுமா. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ கூட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நிற்கிறதுக்கு கூட இடம் இருக்காதாம். அதாவது இந்த கோவில் பார்த்திங்கன்னா பயங்கர ஸ்பேசியஸாக இருக்குது. அப்போ வந்து அந்த பௌர்ணமி சமயம் வந்து பார்த்திங்கன்னா நிற்கிறதுக்கு கூட இடம் இருக்காது, அவ்வளோ வந்து மக்கள் வருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம போனோடனையும் பார்த்திங்கன்னா சிதம்பர சுவாமிகள், அதாவது பாம்பன் சுவாமிகளோட சீடர் வந்து சிதம்பர சுவாமிகளோட அந்த இது கோவில் இருக்குது. ஸோ அங்கே போனோன்னா நம்ம சுற்றி வந்து நிறைய ஃபோட்டோஸ் வந்து பார்த்திங்கன்னா பாம்பன் சுவாமிகளோட அருளெல்லாம் இருக்குது. அவர் வந்து எப்படி வந்து முருகர் பக்தர் ஆனார், எப்படி வந்து முருகரை வந்து வேண்டி முருகரை வந்து நேராக பார்த்தாரு அப்படிங்கிறது எல்லாமே வந்து இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜீவசமாதி, அதுக்கப்புறம் வந்து முருகர் கோவில் இருக்குது. ஸோ எல்லாமே வரிசையாக இருக்குது. ஸோ நம்ம வந்து ஏதாவது வேண்டிக்கிட்டு நம்ம இந்த கோவில் போனோன்னா நம்ம வந்து அந்த பிரகாரத்தை வந்து 6 முறை சுற்றிட்டு 6 தீபம் வந்து வாங்கிட்டு போய் ஏற்றுனா நம்ம நினச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்னு வந்து எல்லாரோட நம்பிக்கையும் வந்து அதுதான். அந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர அமைதியாக இருக்குது. ரொம்ப வந்து ஒரு நல்ல ஒரு எனர்ஜி, பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம ஃபீல் பண்ண முடியும். நல்லா இருக்குது. அதுக்குள்ளே போனோன்னே வந்து பார்த்திங்கன்னா நான் வேண்டிகிட்டே இருக்கேன். சுற்றி சுற்றி வந்து அந்த பள்ளியோட சவுண்டு வந்து கேட்டுகிட்டே இருந்துச்சு. நான் வேண்டி முடிக்க அந்த சவுண்டு, வேண்டி முடிக்க அந்த சவுண்டு அப்படி கேட்டேன். எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இந்த கோயில் போனது. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா 6 தீபம் வாங்கினேன். மல்லிப்பூ, அப்புறம் வந்து ஒரு பத்தி பாக்கெட்டு வாங்கிட்டு போயிருந்தேன். வாங்கிட்டு போயிட்டு சாமி சொன்ன மாதிரி சாமியெல்லாம் வேண்டிட்டு 6 முறை வந்து பிரகாரத்தை சுற்றி வந்துட்டு தீபம் ஏற்றி வேண்டிட்டேன். சுற்றி சுற்றி வந்து பார்த்திங்கன்னா அவர் அந்த புக்ஸு நிறையா வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாம்பன் சுவாமிகள் தாத்தாவோட வந்து பார்த்திங்கன்னா நிறையா ஃபோட்டோஸ் வந்து இருக்குது. அவர் வந்து அவரோட வரலாறுகள், அப்புறம் அவருக்கு வந்து காலில் அடிபட்டு இருந்தப்போ நம்ம ராஜாஜி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இருந்தார். அப்போ வந்து அவர் பத்திய சாப்பாடு தானே எடுத்துப்பார், உப்பு சாப்பிட மாட்டார். சரியாக வந்து சாப்பாடெல்லாம் எடுத்துக்கனால அவங்க வந்து சீக்கிரம் வந்து அந்த எலும்பு வந்து கூடாது அப்படின்னு சொல்லி டாக்டர்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா 2 மைல் வந்து அவருக்கு வந்து அந்த காலை வந்து சரி பண்ணுச்சாம் அந்த ஹாஸ்பிட்டலில். ஸோ இன்றைக்கும் வந்து ராஜாஜி ஹாஸ்பிட்டல் போனோன்னா அந்த ரூம் இருக்கும். அந்த ரூமில் வந்து இவரை ஃபோட்டோ வச்சு இது பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் கேட்டாலே வந்து மெய்சில் இருக்குது. ஸோ அங்கேருந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே வந்து மருந்தீஸ்வரர் கோவில் இருந்தது. பக்கத்தில் ஒரு கிலோமீட்டர்லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். பக்கத்துலேயே வந்து மருந்தீஸ்வரர் கோவில் இருந்தது. அதனால் நாங்கள் அப்படியே பக்கத்தில் கோவிலுக்கும் போனோம். ஸோ இந்த கோவிலில் வந்து என்னென்னா எந்த ஒரு நோய் இருந்தாலும் இந்த கோவிலுக்கு வந்து நம்ம ரெகுலராக போக அந்த நோய் வந்து சரியாயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்திங்கன்னா காமதேனு பஸ்ஸுக்கு வந்து இங்கே தான் சாப விமோசனம் கிடச்சதாம். அது மாதிரி வால்மீகி புலவர் அவர் வந்து ராமாயணம் எழுதி முடிச்சுட்டு நம்ம வந்து சிவனை வந்து வழிபடலாம் அப்படின்னு சொல்லி வர்றப்போ இந்த கோவிலில் தான் அவர் வழிபட்டார். இதில் தவம் இருந்து தரிசனம் வந்து அவருக்கு வந்து இங்கே தான் கிடச்சிருக்கு. அவர் வந்து நடனமாடி வந்து சிவன் வந்து அவருக்கு தரிசனம் கொடுத்துருக்காரு. ஸோ அந்த இடமும் இது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் கோவிலில் ஸோ ஒரு டிராயிங் போட்டிருப்பாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா சிவன் நடனமாடுவார் நம்மளுக்கு தெரியும். அது மாதிரி பெருமாள், லக்ஷ்மி, மீனாட்சி, விநாயகர், முருகர் இவங்க எல்லாமே நடனமாடின மாதிரி ஒரு அழகான பெயிண்டிங் வந்து அங்கே இருக்கும். நடனக்கலைக்கு வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ட் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறத இந்த டிராயிங் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சுக்கலாம். அந்த டிராயிங்லேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். காமதேனு வந்து இங்கே வந்து சாப விமோசனம் கிடச்சிது அப்படின்னு நான் சொன்னேன். ஸோ அப்போ காமதேனு வந்து சிவலிங்கத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பால் வந்து சொரிஞ்சு அவருக்கு வந்து பூஜை பண்ணும், பாலபிஷேகம் பண்ணும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1000 வருஷம் பழமையான கோவில். இந்த மருந்தீஸ்வரர் தீராத நோயும் தீர்த்து வைப்பார். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா பாம்பன் சாமி கோயிலில் என்ன வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா மயூரபந்தம் அப்படின்னு மயூரபந்தம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பாம்பன் சுவாமிகள் வந்து அருளின ஒரு பதிகம் தான் இது மயூரபந்தம். இது வந்து வாங்கிட்டு வந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிக்கர் மாதிரி இருக்குது. இது வந்து எதுக்காக நம்ம என்ன பர்பஸ்க்காக இந்த மந்திரம் நம்ம சொல்லணும் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கந்தர் அனுபூதி வந்து புக்கும் வந்து நான் வாங்கிட்டு வந்தேன். ஸோ கந்தர் அனுபூதியும் நம்ம டெய்லி வந்து பாராயணம் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. ஸோ நம்ம முருகருக்கு வந்து கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், வேல்மாறல், கந்த சஷ்டி கவசம், சண்முக கவசம் இது எல்லாமே பாராயணம் பண்ணலாம். எது உங்களால் பண்ண முடிஞ்சாலும் அதை வந்து கண்டிப்பாக வந்து முருகருக்கு ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு பாராயணம் பண்ணுங்கள். நல்ல மாற்றம் இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye bye friends.